அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 350வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 350வது நாள் மிகவும் ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வந்த நாளாக அமைகிறது. அது ஹிஸ்புல்லாவில் இருந்து தான் இந்த திருப்பம் தொடங்குகிறது. நேற்று ஹிஸ்புல்லாவும் லெபனான் அரசும் போரை அறிவித்திருக்கிறது என்று நான் சொன்னேன். விடிவதற்கு முன்னால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் தொடங்கிவிட்டன. 50 குடியிருப்புகளை மால்டா என்ற ஏரியாவில், அதை கலீலிஸ் ஃபிங்கர் என்று சொல்லுகிறார்கள், கலீலியினுடைய பெருவிரல் என்று சொல்லுகிறார்கள், அந்த இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அந்த இடத்தில் நேற்று தாக்கியதோடு 50 குடியிருப்புகள் வீழ்ந்ததோடு 300 குடியிருப்புகள் வீழ்ந்து விட்டன. அதை பார்த்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் இப்படி ஒரு காட்சியை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு காட்சியை அவர்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் காசாவில் பார்க்கலாம். காசாவில் இவர்கள் குண்டு போட்டு அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கினார்கள். இஸ்ரேலும் சும்மா இருக்கவில்லை. ஒரு பெரிய தாக்குதலை 4 ட்ரோன்களை கொண்டு தாக்கியிருக்கிறது. அது மத்திய பெய்ரூத்தில் நடந்திருக்கிறது. அதில் 14 பேர் இதுவரைக்கும் இன்று காலையில் வரைக்கும் ஷஹீதாகியிருக்கிறார்கள். 60 பேர் காயம், 66 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதோடு பாலஸ்தீன மீட்பு போரில் போராளிகளுக்கு துணை நின்றதற்காக 500க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன லெபனானை சேர்ந்த முஸ்லீம்கள் தங்களுடைய உயிரை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வீடுகளை இழந்து வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். காயம்பட்டவர்கள் எண்ணிக்கையில் இந்த 66ஐயும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக ஹிஸ்புல்லா கொடுத்த அடி மிகப்பெரிய ஒரு உலகப் போரையே நடத்தி விட்டதாக இராணுவ நோக்கர்கள் கூறுகின்றார்கள். அதில் அவர்கள் தாக்கியதில் மிகப்பெரிய தாக்குதல் அப்பர் கலீலி, கோலான் ஹைட்ஸ், சஃபத். இங்கே எரியும் தீயை இதுவரைக்கும் அவர்களால் அணைக்க முடியவில்லை. இந்த 3 இடங்களையும் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒருவர் சொல்லியிருக்கிறார், the crown jewel of north is gone. வடக்கு இஸ்ரேலினுடைய முத்திரை பதிவு காணாமல் போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார். இதுவும் மியூட்டிலா பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலால் ஏற்பட்டது. கோலான் ஹைட்ஸில் டிவிஷன் 210ஐ ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். 91வது டிவிஷனை டிவிஷன் ஐலட் ஹார்லிக் என்ற இடத்தில் தாக்கி அதனுடைய தலைமை இடத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். மெரோன் பேஸை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். இப்படி 200 தாக்குதல்கள், 200 ராக்கெட்டுகள் 17 இடங்களை தாக்கி அழித்ததாக சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் முன்னாக நான் முன்கூட்டியே தாக்கி விடுவேன் என்ற அளவில் இஸ்ரேல் தொடுத்த அந்த தாக்குதலில் ஒரு முக்கியமான ஹிஸ்புல்லானுடைய கமாண்டர் இப்ராஹிம் அக்கீல் என்பவர் ஷஹீதாகியிருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் மிகவும் அதிகமாகவே மிகைப்படுத்தியே கூறுகின்றார்கள். இருந்தாலும் நேற்று ஹிஸ்புல்லாவினுடைய அறிக்கை அவர் முக்கியமானவர்தான் என்பதை உறுதி செய்கிறது. அவர் எப்பொழுதுமே இந்த அல் குத்ஸை மீட்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். அதற்காக 24 மணி நேரமும் உழைத்தார். இப்பொழுது அவர் சொர்க்கவாசியாக ஆகிவிட்டார் என்று சொல்லியிருக்கிறது. இதிலிருந்து இப்ராஹிம் அக்கீல் என்பவர் மிகவும் முக்கியமான ஒரு கமாண்டர் தான் என்பதை நாம் உறுதி செய்ய முடிகிறது. அதே போல இன்னும் 4 பேர் அங்கே ஷஹீதாகியிருக்கிறார்கள். Mohammed al Sayyed, Mohammed Ali Hassan Ali Zain, Hussain Hassan Fakir, Ali Suhaib Mansour. இப்படி இந்த 5 பேரும் நேற்று ஷஹீதாயிருக்கிறார்கள் என்று ஹிஸ்புல்லா அறிக்கை விடுகிறது. நேற்று இப்ராஹிம் அக்கீலுடைய ஷஹாதத்தை உடனே அது அறிவிக்கவில்லை, இன்று காலையில்தான் அதை சொல்லியிருக்கிறது. இதற்கெல்லாம் பழிதீர்க்கும் வகையில் 188வது ஆர்மட் பிரிகேட்ஸை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள், அடித்து தாக்கியிருக்கிறார்கள். அடுத்து 36வது டிவிஷனை அலி அல் அக்கீல் என்ற பேரக்ஸில் தாக்கியிருக்கிறார்கள். இதில் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் நிறைய வந்து பிணங்களை அள்ளி சென்றிருக்கின்றன. இதிலிருந்து அந்த தாக்குதல்கள் மிகவும் முக்கியமானவை என்று தெரிகிறது. மியூட்டுலா சைட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். பிரியா பேரக்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் இராணுவ தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். ஹிலா பேரக்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் பாசறையை தாக்கியிருக்கிறார்கள். இவை அத்தனையும் 130 ராக்கெட்டோடு முடிந்தது. மீதி 70 ராக்கெட்டுகள் யார் பாரக்ஸ் 91வது டிவிஷன் உடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அதையும் தாக்கியிருக்கிறார்கள். 91க்கு 2 டிவிஷன், முதலில் ஒன்றை சொன்னேன், இப்பொழுது ஒன்று. 91வது டிவிஷன் தாக்கி இருக்கிறார்கள், தாக்கி அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா 300 இதுவரைக்கும் வடக்கு இஸ்ரேலில், அதாவது நார்தர்ன் இஸ்ரேலில், அதாவது லெபனானின் பார்டரில் 600 குடியிருப்புகளை காலி செய்திருக்கிறது. இப்பொழுது அவற்றை தரைமட்டமாக்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். 50 இஸ்ரேலுடைய இராணுவ படைப்பிரிவு அழிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இஸ்ரேல் அதன் பிறகு இந்த 4 ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு தாக்கியதாக தகவல் இல்லை. ஆனால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் இரவும் பகலும் இடைவிடாமல் வந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே சேனல் 12 புர்கா ராக்கெட்ஸ் வந்து தாக்கியதில் பல இடங்கள் அழிந்திருக்கிறது. பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பார்வையிடுவதற்கோ அவற்றையெல்லாம் நாம் செய்திகளாக சொல்லுவதற்கோ இஸ்ரேலிய இராணுவம் அனுமதிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 3200 பேர் பேஜர் தாக்குதலில் காயம்பட்டார்கள் லெபனானை சார்ந்த முஸ்லீம்கள். அதிலேயே ஒரு 37 பேர் ஷஹீதானார்கள். இப்பொழுதும் ஒரு 14 பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து இது போன்ற தாக்குதல்களும் ஷஹாதத்துகளும் நடைபெறும். இத்தனைக்கும் இடையில் மிக எளிதாக ஒரு 70,000 பேரை, பதுங்கு குழியில் இருக்கின்ற 70,000 பேரை தாக்கியிருக்க முடியும். ஹிஸ்புல்லா அத்தனை பேரையும் பணமாக்கியிருக்க முடியும். டெல்லவிலே தாக்கியிருந்தால் லட்சக்கணக்கான பிணங்கள் வீதியெல்லாம் கிடக்கும். காரணம், அந்த மக்கள் எப்பொழுதும் வீதியிலே நின்று நெத்தன்யாகுவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது லெபனான் பகுதியில் இவர்கள் யுத்தத்தை தொடங்கிய பிறகு நிச்சயமாக அழைத்துச் செல்லப்பட்டவர்களை மீட்பது இவர்களுடைய நோக்கமல்ல. இவர்கள் காசாவில் ஒன்றை சாதிக்காமலே வந்துவிட்டு மீண்டும் இன்னொரு அழிவு பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று நேற்று ஏராளமான பேர் வீதியிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள். அத்தனையை இலகுவாக இஸ்ரேலிய பொதுமக்கள் தங்களுடைய இலக்குகளாக மாற்றிய பிறகும் ஹிஸ்புல்லா இராணுவ தளங்களை தவிர வேறு எதையும் தாக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஹசன் நஸ்ருல்லாவிடம் ஒருவர் வேண்டுமென்றே கேட்கிறார், அவர்கள் பொதுமக்களை தாக்கும் போது நீங்களும் தாக்கலாமே என்று. ஆனால் அவர் சொல்லுகிறார், நாங்கள் இஸ்லாமிய ஒழுக்கங்களை தவிர ஜிஹாதிய பிரின்சிபல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களிடத்திலே நேற்று 5 முக்கியமான படைவீரர்கள், போராளிகள் அல்லது கமாண்டர்கள் ஷஹீதாக இருக்கிறார்களே என்று சொல்லும்போது அவர்கள் நாடியதை அவர்கள் பெற்றுவிட்டார்கள். நீங்கள் இப்படி பார்த்தால் என்னிடத்திலே அண்மையிலே கூட 50,000 பேர் கமாண்டர்களாக இருக்கின்றார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த ஒரு வருட காலத்தில் ஹிஸ்புல்லாவோடு இணைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு பல்வேறு ஃப்ரிஞ்சு குரூப் என்று சொல்லக்கூடிய பிரிந்து நின்ற போராளிகள் குழுக்களும் எங்களோட சேர்ந்து எங்களுடைய பலத்தை அதிகமாக்கிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
இதை இஸ்ரேலை ஹிஸ்புல்லா பற்றி எழுதுகின்றவர்கள் 1 லட்சமாக இருந்தவர்கள் இப்பொழுது 2 லட்சத்தையும் தாண்டிய கேடர்களாக இருக்கிறார்கள். போதாதென்று ஹூத்திஸும் நாங்கள் ஒரு 1000 பேரை தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா இப்பொழுது வேண்டாம், தேவையானால் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து மிகப்பெரியதொரு ஆபத்து எதிர்பார்த்து இஸ்ரேல் டெல்லவியில் இருந்த கூட்டத்தை கலைத்து விட்டது. எப்படி கலைத்து விட்டது என்று சொன்னால், 2 போட்டு ஹைஃபாவுக்கு பக்கத்தில் வந்து நின்றது. அந்த போட்டில் முதல் போட்டில் ஹிஸ்புல்லாவை சார்ந்த போராளிகள் டெல்லவியுக்குள்ளால் வந்தார்கள் என்றும், ரெண்டாவது போட்டில் ஹமாஸை சார்ந்தவர்கள் வந்தார்கள் என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. ஆனால் மொத்தத்தில் போராளிகள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள் என்பது சின்பத்து, மொசாது இவை சொல்வது. இவர்கள் யஹ்யா ஹனியாவுக்கு, இஸ்மாயில் ஹனியாவுக்கு பழிவாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் the top ranking Netanyahu உட்பட்டவர்களை அழிப்பதில் குறியாக இருப்பார்கள் என்றொரு செய்தி. அந்த செய்தி வேகமாக பரவவே இஸ்ரேல் முழு பதட்டத்தில் எல்லா குடிமக்களும் வீட்டுக்குள்ளாலே இருக்க வேண்டும், யாரும் வெளியிலே வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. இப்போ இவர் உலகம் முழுவதும் பார்டர் கட்டி, லெபனானுக்கு பக்கத்திலேயும் பார்டரை கட்டி அந்த சிறைக்குள்ளால இருப்பேன்னா, இப்பொழுது ஒவ்வொரு இஸ்ரேலிய குடிமகனும் தன்னுடைய வீட்டுக்குள்ளால் சிறை இருக்க வேண்டிய நிலை இன்று காலையில் ஏற்பட்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் போட்டில் வந்தவர்கள் எப்படி வந்தார்கள், ஏன் வந்தார்கள் என்பது தெரியவில்லை. மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தை, கீழ்த்தனமான ஒரு புத்திசாலித்தனத்தை அதை பயன்படுத்தியாக சொல்லுகிறது. அதை சொல்லுகின்ற போது சிலர் இப்படியே சொல்லுகிறார்கள், ஒரு நெடுஞ்சாலையில் பயணம் செய்கிறோம், ஒரு ஹோட்டலில் இறங்கி சாப்பிட்றோம், நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றோம், விஷத்தை வச்சு தந்தால் நமக்கு என்ன தெரியும்? அதே போன்றதுதான் பேஜர்களில் இதுகளை வைத்து பொதுமக்களை கொலை செய்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையில் இறங்கிவிட்டு இப்பொழுது மிகப்பெரிய யுத்தம். நாம் இது எடுத்தவுடனே ஹிஸ்புல்லாவுடைய கை ஓங்கி இருக்கிறது என்று சொல்லாவிட்டாலும் இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள், இது இஸ்ரேலை எங்கே கொண்டு செல்லும் என்பது மிகப்பெரிய இதாக இருக்கிறது. DIA என்று சொல்லக்கூடிய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அமெரிக்கா ரகசியமாக இஸ்ரேலுடைய கமாண்டர்களுக்கு சொல்லி இருக்கிறது, இதில் நீங்கள் மீள முடியாத இடத்துக்கு போய்விட்டீர்கள். ஹிஸ்புல்லா நீங்கள் எதிர்பார்த்தது போல பழைய எண்ணிக்கையில் இல்லை. நீங்கள் அக்டோபர் 8 அது முதல் முதலில் தாக்குகின்ற போதில் 7 ஹமாஸ் தாக்கியது, 8 ஹிஸ்புல்லா தாக்கியது. அக்டோபர் 8க்கு பிறகு அவர்களிடத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதே போல சுற்றுமுட்டும் இருந்த போராளிகள் குழுக்கள் எல்லாம் அவர்களிடம் சேர்த்து அவர்களை மிக பலப்படுத்தி விட்டார்கள். நீங்கள் 5 கமாண்டரை போட்டுட்டேன், அதை இப்ராஹிம் அக்கீல் தான் எல்லாமே என்று நீங்கள் வெளியே பிரச்சாரம் பண்ணலாம், ஆனால் மிகவும் ஆபத்தான ஏரியாவில் நீங்கள் கைவைத்திருக்கிறீர்கள் என்று அமெரிக்கா அனுப்பிய கப்பல்கள் பல திரும்பி சென்றது என்று ஒரு வாரத்திற்கு முன்னால் உங்களுக்கு செய்தி சொன்னோம். அந்த கப்பல்கள் எதுவும் திரும்ப வராது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் இஸ்ரேலுக்கு இன்னொரு பெரிய அடி என்னவென்று சொன்னால், பிரான்சு லெபனானை ஆதரிக்கிறேன் என்று அறிவித்து விட்டது. நேட்டோ நாடுகள் இந்த லெபனானோடு யுத்தம் தொடர்ந்தது தவறு, நாங்கள் லெபனானில் நீ செய்த அந்த கீழ்த்தரமான வேலைக்கு உனக்கு எதிராக லெபனானை ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபை அதை சொல்லிச்சு இதை சொல்லிச்சுங்கிறத நம்ம சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது உண்மையிலே நடக்கிறது ஒரு பெரிய யுத்தம். அதில் 4 பட்டாலியனை அழைத்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. 188, 36, 210, 91. இப்பொழுது இவர்களுடைய தாக்குதல் வீரியத்திலும் வேகத்திலும் அதிகமாகியிருக்கிறது என்பது செய்தி. இதுதான் இனி வரக்கூடிய நாட்களை டாமினேட் பண்ண போகிறது என்று நினைக்கிறோம். இனி ஹமாஸுடைய பகுதிக்கு வருவோம். ஹமாஸ், நேற்று நான் உங்களிடத்திலே சொன்னேன், ஹமாஸ் வேகமாக எல்லா நகரங்களையும் கைப்பற்றி வருகிறது என்று. இப்பொழுது அது ஏதேசம் முடிந்து விட்டது, ஒரே ஒரு இடத்தை தவிர, ரஃபாவை தவிர. ரஃபாவில் நேற்று நடந்த பயங்கர தாக்குதலில் 200க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். இந்த 98th division, 98வது படைப்பிரிவை காசா ஸ்ட்ரிப்பில் இருந்து அழைத்து கொண்டு நான் நார்தர்ன் இஸ்ரேலுக்கு போகிறேன் என்று சொன்ன ஜோ கேலண்ட் நேற்று என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த படைவீரர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களை நிறுத்திவிட்டு காசாவில் நாம் ஜெயிக்க முடியவில்லை, தோற்று போய்விட்டோம், இப்பொழுது நமது கடமை இந்த பக்கம் திரும்பிவிட்டது என்று. ஜோ கேலண்ட் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கவில்லை என்றால் அவனை தூக்கி வெளியே போட்டுவிட்டு சார் என்பவரை கொண்டு வருவதாக இருந்தது. அவர் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நத்தியானுவுக்கு இறுதியில் ஆமாம் சாமி போட வேண்டியது வந்துவிட்டது. ஆனால் இந்த 20,000 பேரை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நேற்று 4 இஸ்ரேலி மிலிட்டரி வெஹிக்கிள்ஸை கம்ப்ளீட்டாக ஆம்புஷ் பண்ணி அழிச்சிட்டாங்க. இந்த 20,000 பேர் முழுமாக வந்து சேர மாட்டாங்க போல தெரியுது. ஒரு 1000 பேருக்கிட்ட இப்போ அழிந்தும் காயம்பட்டும் போய்விட்டார்கள். ரஃபால் அதே மாதிரி தனூர் பகுதியில் நேற்று பயங்கரமாக அவர்களை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். திரும்பி போனால் போதும்னு ஓடி இருக்கிறார்கள். அந்த தனூர் பகுதியில் ஹெலிகாப்டரில் வந்து இன்னும் பிணத்தை புரக்கி கொண்டு இருக்கிறது என்பது காலையில் பாலஸ்தீன் கிரானிக்கல் நமக்கு தருகின்ற செய்தி. அதில் அவர்கள் தாக்கியதில் D9 military bulldozer இதெல்லாம் இப்போ லெபனான் பக்கம் போகுது, அதை தாக்கியிருக்கிறார்கள். மெர்காவா டேங்க், கடைசியாக இருந்த ஒரு மெர்காவா 4 வகை டாங்கியையும் அங்கே அழித்திருக்கிறார்கள். ஆகவே நேற்று ரஃபாவில் அவர்கள் தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே பிரச்சனை, ரஃபாவிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தை பின்வாங்க வைத்து விட்டால் எல்லாமே முடிந்து போயிட்டு. பிலடெல்பியா இப்போ அவன் பேசுறதே இல்லை. Netzarim the slaughter house of Israeli soldiers என்பதை நான் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன் என்று நம்புகின்றேன். ஆகவே இந்த ரஃபா பகுதியில் மட்டும் யுத்தம் பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. இவ்வளவு கபலீகரங்களுக்கு இடையேயே வெஸ்ட் பேங்கில் நேற்று போய் பயங்கரமாக பல படுகொலைகளை செய்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இறந்தவர்கள் மீது உயிரோடு இருப்பவர்களோட உடலை தூக்கி வீசுகின்ற அளவுக்கு வீடுகளை ரெய்டு பண்ணி இஸ்ரேலிய இராணுவம் கலவரங்களை பண்ணியிருக்கிறது. ஆனால் ஜெனின்லையும் செரிச்சோலையும் போராளிகள் குழு பயங்கரமாக தாக்கி இஸ்ரேலை அழித்திருக்கிறார்கள். இப்போ டெல் அவீவ்ல ஒரு பெரிய பீதியும் இருப்பதால் இஸ்ரேலிய இராணுவம் ஜெரிச்சோல இருந்தும் ஜெனின்ல இருந்தும் மீண்டும் திரும்ப வந்து விட்டது. ஆனால் அங்கே நிறைய பேரை கைதும் செய்திருக்கிறார்கள், கொலையும் செய்திருக்கிறார்கள். ஆக அங்கே யுத்தம் மிகப்பெரிய அளவில் மூண்டு கொண்டு இருக்கிறது. போராளிகள் குழுக்கள் திரும்பவும் மீண்டும் எழுந்து தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இத்தனை கெடுபிடிக்கு இடையிலையும் அல் குஸ்ல, அதாவது ஜெருசலத்தில் ஒரு வீதி விடாமல் இந்த இஸ்ரேலிய இராணுவம் கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்ட நிலையிலும் நேற்று ஜும்மா தொழுகையில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் 40,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். இந்த 40,000 பேர் காலையில் ஃபஜ்ரில் இருந்தே தொடங்கி பயணம் செய்துதான் ஒரு 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் வரைக்கும் காலையில இருந்தே அவர்கள் ஃபஜ்ர் தொழுத உடனேயே அல் அக்ஸாவை நோக்கி நகர்ந்தால்தான் முடியும். அத்தனை கெடுபிடிகள். நேற்று நிறைய காணொலிகள் அதை பற்றி வந்தது. மீதி உள்ளவர்கள் 40,000 போக மீதி உள்ளவர்கள் தெருவிலே தொழுதார்கள் என்பதற்காக அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும் போதே செந்துக்காக தூக்கி வெளியிலே கொண்டு விடுகின்ற காட்சியெல்லாம் நடந்தது. இத்தனை கெடுபிடிகளுக்கு இடையிலே 40,000 பேர் ஜும்மாவை தொழுது இருக்கிறார்கள், ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், சுற்றுவட்டிலும் உள்ள முஸ்லிம்கள் அனைவரும் போராளிகள் குழுக்கோடு சேர்ந்து தங்களுடைய தாய் நிலத்தை மீட்பதற்கு, அந்த இடத்தை மீட்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸ் வந்து நாங்களும் இஸ்ரேலோடு ஒரு பெரிய யுத்தத்துக்கு தயாராக கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 55வது நாட்டிக்கல் மைல்லையும் நேற்று இஸ்ரேலை சார்ந்த ஒரு கப்பலை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ஈரான் பெகிஸ்கியான் வாயை திறந்திருக்கிறார். அவர், நாங்கள் லெபனான் மீது நடக்கும் இந்த போரை விடமாட்டோம், நாங்கள் நிச்சயமாக இதில் ஒரு முடிவு வரும் வரைக்கும் உதவி செய்வோம் லெபனானுக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக்சுவலாக இஸ்ரேலுடைய திட்டம் எப்படியாவது ஈரானை இந்த யுத்தத்தில் இழுக்க வேண்டும், அதன் மூலம் அமெரிக்காவை இதில் இழுக்க வேண்டும் என்பதே. ஆனால் அது ஜெயிக்காது என்பது இராணுவ நோக்கர்களுடைய ஒரு பார்வை. காரணம், ஹவுத்திஸுடைய தாக்குதலுக்கு பயந்து அமெரிக்கா தான் அனுப்பிய எல்லா கப்பல்களையும் மீண்டும் வெளியே கொண்டு சென்று விட்டது. இதனிடையே ஹவுத்திஸுடைய தலைவர் சையத் அல் மாலிக் அல் ஹவுத்தி நேற்று ஆற்றிய உரையும், நுஜுபாவுடைய இயக்கத்தினுடைய தலைவர் ஆற்றிய உரையும் இந்த லெபனானிலே பாலஸ்தீனத்துக்காக போராடுகின்ற அந்த போராளிகளுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தருவதாக அமைந்தது. நாங்கள் இருப்பதே இதற்காகத்தான் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. நாங்கள் தொடங்கியதும் இதுக்குத்தான், நாங்கள் இப்பொழுது செய்து கொண்டு இருப்பதும் இதற்குத்தான். பாலஸ்தீன் மீட்கப்படும் வரைக்கும் நாங்கள் ஒரு அளவு கூட காலை ஒரு 5 அங்குலம் கூட காலை பின்னே வைக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். யுத்தம் நிச்சயமாக முழுமையான ஒரு உக்கிரத்தை அடைந்திருக்கிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்க.